வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் மாரியம்மன் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கம்பம் வழங்கும் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். இரண்டு கிலோமீட்டர் தூரம் கம்பத்தை ஊர்வலமாக தோளில் சுமந்து வந்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு கரூர் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு திருவிழா தொடங்கியது. எதிர்வரும் ஜூன் எட்டாம் தேதி வரை திருவிழா நடைபெற உள்ளது. இதனையொட்டி மூன்று கொம்புகள் கொண்ட வேப்ப மரம் பாரம்பரிய முறையில் வெட்டி எடுக்கப்பட்டு பாலம்மாள்புரம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. பாலம்மாள்புரத்தில் உள்ள விநாயகர் கோயில் அருகே கம்பத்திற்கு வேப்பிலை சுற்றப்பட்டு பக்தர்கள் தண்ணீர், பால் ஊற்றி மஞ்சள், குங்குமம் இட்டு வழிபட்டனர். பின்னர் மாரியம்மன் கோவிலுக்கு கம்பம் கொண்டு செல்லும் நிகழ்ச்சியை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். கம்பத்திற்கு முன்பாக இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் உற்சாக நடனமாடியவாறு சென்றனர். ஜவகர் பஜார் கடைவீதி வழியாக கரூர் மாரியம்மன் கோவிலுக்கு கம்பம் கொண்டு செல்லப்பட்டு கோயில் பரம்பரை அறங்காவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் கம்பத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனையடுத்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து கம்பத்தை தரிசனம் செய்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.